முன்னால் இருக்கக்கூடிய நலச்சவால்கள், மறுபடி மறுபடி நிறைய நேரம் பல நோய்களை பற்றி பேசியிருக்கிறோம், பல உணவு விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம், விவசாயத்தில் இயற்கை வேளாண்மை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் நமக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்மை எப்படி தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கிற போது நமக்கு முன்னால் தற்போது இருக்கக்கூடிய நலச்சவால்கள், புதிது புதிதாக வரக்கூடிய நலச்சவால்கள், அதிலும் குறிப்பாக சூழலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால், சூழலில் நடத்தப்படக்கூடிய வன்முறைகளால், சூழலில் மாறி வரும் விஷயங்களினால் நடக்கக்கூடிய, குறிப்பாக உடல் நலத்தில் வரக்கூடிய சிக்கல்களை எல்லாம் பார்க்கும்போது என்ன செய்ய போகிறோம், இதுக்கு எப்படி நம்மை தயார்படுத்தி கொள்ளப் போகிறோம், எப்படி சிறு வயதிலிருந்தே இதை ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்வுக்கு தயார்படுத்துவது போல, இல்லை என்றால் நம் வாழ்வியல் ஒரு பொருளாதார ரீதியாக உயர்வதற்காக இருக்கிற மனக்கடல்கள் போல உடல் நலத்தை தயார் செய்து கொள்வது என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா படுது. என்ன பார்க்கணும்னா, இந்த மழை ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு 4-5 நாட்கள் பெய்த மழையில் இந்த புத்தக கண்காட்சியில் நடந்த வலி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நண்பர் ஒரு நனைந்து போன புத்தகங்களை போட்டு அதை எழுதியிருந்தார். அதை எழுதும்போது படிக்கும்போது உண்மையிலேயே கண் முட்டி விட்டது. அவர் எழுதிய வரியில கரையோரம் ஒதுங்கிய மீன்கள் போல் வாய் பிளந்து புத்தகங்கள் இருப்பதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னு அவர் ஒரு வரி எழுதியிருந்தார். ரொம்ப வேதனையாக இருந்தது. அதே மாதிரி ராமகிருஷ்ணன் சார் அவருடைய புத்தகங்கள் நனைந்த போது, அந்த மழையில் வெள்ளம் புகுந்த அந்த புத்தகம் நனைந்திருந்த போது எத்தனை பேர் மனம் நனைந்து கண்கள் நனைந்திருந்தது என்று நமக்கெல்லாம் தெரியும். இந்த மழை அப்படியான விஷயங்கள் மட்டும்தான் கொடுக்குதா, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக அந்த சூழலை உற்று பார்த்து கொண்டிருப்பவர்கள், சூழலில் நடக்கக்கூடிய சிக்கல்களை விவாதித்து கொண்டே இருப்பவங்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், இனிமேல் மான்சூன் இல்லை, இனிமேல் இது மாதிரி ஒரு மழைக்காலம் என்று ஒன்று இருக்காது, புயல் காலம் என்று தான் ஒன்று இருக்கும். அப்போ அந்த புயல் காலத்துக்கு ஏற்றாற்போல் நம்மை நாம் தகவமைத்து கொள்ளணும் அப்படின்னு தொடர்ந்து எழுதுறதை பார்க்கிறோம். சென்னையில் பெய்த அந்த ஓரிரு நாள் மழையில் எவ்வளவு அவதிப்பட்டோம். திருநெல்வேலியில் பெய்த ஒரே நாள் இரவில் பெய்த மழையில் 10 நாட்களாக தூத்துக்குடியில் தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அன்றைக்கு கொடுக்கக்கூடிய அவதிகளை தவிர நாள்பட்டு இதெல்லாம் என்னென்ன சிக்கல்களை செய்யும் என்று யோசிச்சு பார்த்தா உடனடியாக மனதில் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா, சர்க்கரை கூடிக்கிட்டே இருக்கிறது, இரத்த கொதிப்பு கூடுறது, இதய நோய்கள் கூடுறது, திடீர் மரணங்கள் இளமையில் ஏற்படுறது, இதெல்லாம் பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக உலகம் எவ்வளவு வளர்ந்து கொண்டிருந்தாலும், அறிவியலின் புரிதல் பெரிய அளவில் வந்து கொண்டிருந்தாலும், இன்றைக்கும் பெரிய சிக்கல்களை கொடுப்பது என்பது சுகாதாரமற்ற தண்ணீர் தான். அந்த சுகாதாரமற்ற தண்ணீர் ஒரு விஷயத்தை சரி செய்யாததுனால வருடத்துக்கு 2019 டேட்டா என்ன சொல்லுதுன்னா 14 லட்சம் மக்கள், 1.4 மில்லியன் டெத்து வந்து வெறும் ஒழுங்காக கையை கழுவாததுனால ஏற்பட்டதுங்கிறார். நம்ம மற்ற சர்க்கரை எவ்வளோ கூடுது, ரத்த கொதிப்பு எவ்வளோ கூடுது, என்ன செய்யணுங்கிறதெல்லாம் பேசுகிறோம். கை கழுவாததுனால 69% உலகளவில் நடக்கக்கூடிய வயிற்றுப்போக்கு. இப்போ சென்னையில் ஒரு 1000 பேருக்கு வயிற்றுப்போக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு டயரியா இருந்ததுன்னா, அந்த 1000 டயரியாவில் 690 டயரியா வந்து கையை ஒழுங்காக கழுவாதனால தான். ஒரு சாதாரண ஒரு விஷயமாகப்படுது கை கழுவுதல். ஆனால் நமக்குள்ளே எத்தனை பேருக்கு கையை ஒழுங்காக கழுவ தெரியும்? எல்லா பெரிய உணவகங்களில், மருத்துவமனைகள் எல்லாம் ஹேண்ட் வாஷ் டெக்னிக் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கைகளை எப்படி உள்ளுக்குள்ளே கோர்த்து, முதல்ல இப்படி உள்ளுக்குள்ளே உள்ளங்கையை தேய்ச்சி, அப்புறம் புறங்கையை தேய்ச்சி, அப்புறம் கைகளை வந்து கோர்த்து தேய்ச்சி, கடைசியாக தண்ணீரில் கழுவுன்னு ஒரு அதிகபட்சம் ஒரு 20லேருந்து 30 வினாடிகள் ஆகலாம். ஆனால் அந்த 20-30 வினாடிகள் நம்மால் மெனக்கெடாததுனால ஒரு 1.4 மில்லியன் மரணம் நடக்குதுன்னா இந்த நம்பர் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. நம்ம ஏன் இதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம்? இது கை கழுவுறதுல வாஷ் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்களேன். ஏன்னா வாஷ்னா மறக்காது நம்மளுடைய வாஷ் அப்படிங்கிறதுல water and sanitation and hygiene, இந்த மூணு விஷயம், வாட்டர் அடல்ட்ரேஷன், சானிடேஷனில் உள்ள இஷ்யூஸ், ஹைஜீனில் இருக்கக்கூடிய அந்த மூணு இஷ்யூனால எவ்வளவு சிக்கல்கள் வருதுன்னு தொடர்ச்சி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மை போல வளர்ந்து வரக்கூடிய நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் இதுதான் மிகப்பெரிய சிக்கலாக சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி ஒரு பெருமழை காலத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மழை வந்ததுன்னா தண்ணி வந்து கெட்டு போயிடும்னு எல்லாரும் வந்து ஒரு தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கணும், இல்லைன்னா ஒரு சுகாதாரமான தண்ணீர் வெந்நீர் குடிக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். ஆனால் நம்ம அந்த குடிக்கிற உள்ளே குடிக்கிற தண்ணீருக்கு காட்டுற அக்கறையில் ஒரு காய்கறியை கழுவுறதுலையோ இல்லைன்னா வந்து நம்ம மேலுக்கு குளிக்கும் போது உள்ள தண்ணீர்லையோ எத்தனை மலினங்கள் உள்ள வந்து எவ்வளவு பெரிய சிக்கல்களை உண்டாக்குது அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா நம்மளால் யோசிக்க முடியாத பல சிக்கல்களை இந்த வெறும் சின்ன தண்ணீரில் ஏற்படக்கூடிய மாசுக்கள்னால வருது. ஒரு சுகாதாரமான, மிக சுகாதாரமான தண்ணீரை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய மிக அடிப்படையான கடமை. ஆனால் நம்ம வந்து தண்ணீர் அப்படின்னாலே நம்ம போய் பாட்டில் வாட்டர் வாங்கிக்கணும், இல்லைன்னா வந்து இது வாங்கிக்கணும் நம்ம மனநிலையில் நினச்சிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கவனம் இருக்க வேண்டிய இடம், ரொம்ப அடிப்படையான விஷயம் தண்ணீர். இதை படித்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு விஷயம் வருது. இப்போ சமீபத்தில் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு தரவு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு பெரிய த்ரெட்டாக மாறிட்டு வர்றது AMR அப்படிங்கிறாங்க. AMRனா ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். கண்ணா முன்னான ஆன்டிபயோட்டிக் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுவும் குறிப்பாக உலக சுகாதார நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகளில் எப்படி ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒரு ஆய்வு எடுத்து நிறைய நம்பர், எனக்கு அந்த எண்கள்லாம் மறந்து போச்சு. ஆனால் அதனுடனிருந்து சொல்லக்கூடிய விஷயம், இந்த மாதிரி சின்ன டயரியா, காய்ச்சல், ஒருவேளை வைரஸ்னால வந்த காய்ச்சலுக்கு பின்னாடி தொடர் தொற்றாக பாக்டீரியாக்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸு, ஒரு குறிப்பிட்ட இந்த காரணியினால தான் இந்த காய்ச்சல் வந்திருக்கு, இந்த பாக்டீரியானால தான் இந்த நோய் வந்திருக்குன்னு சரியா ஒரு அறிந்து கொள்வதற்கு முன்னாடி மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸ், தேவையே இல்லாமல் ஒரு கிராம் நெகட்டிவ் இதை அழிக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், அது எக்கச்சக்கமாக நாம் பயன்படுத்துகிறோம். ஒரு 60லிருந்து 70, 67, 70 ஞாபகம் இல்லை, 77% பயன்படுத்தக்கூடிய இந்த எதிர் நுண்ணுயிரிகள் வந்து அவசியமே இல்லாமல் கொடுக்கப்படுகிறது, தொடர்ந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு சாதாரண தண்ணீரிலிருந்து வரக்கூடிய மாசுக்களை, அந்த பாக்டீரியாக்களை நம்ம உடம்புக்குள்ள வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறது இல்லை, இது நம்ம பண்ணக்கூடிய தவறு. இன்னொரு பக்கம் இந்த சந்தை, மருந்துகளின் சந்தை வந்து புதிது புதிதாக அவசியம் இல்லாத மிக தீவிரமான ஒரு மொத்தமாக உள்ளிருக்கக்கூடிய நுண்ணுயிர்களெல்லாம் அழிக்கக்கூடிய பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸை ஒரு சாதாரண நோய்களுக்கெல்லாம் கொடுத்ததனுடைய விளைவு அந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் உடம்புக்குள்ள உருவாருது, அது சுற்றுச்சூழலில் நடத்தக்கூடிய பாதிப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் சவாலாக வந்து கொண்டிருக்கிறது. நலச்சவால் அப்படின்னு உடனே நம்ம மனசில் எல்லாருக்கும் தோன்றது வந்து சர்க்கரை பற்றி பேசுவாரோ, இல்லை புற்றுநோய் கூடிருமோ, இரத்த கொதிப்பு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் கூடிக்கொண்டு இருக்கிறது, அதை பற்றி நாம் புரிந்து கொள்ள தான் வேணும். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஆரோக்கியமான தண்ணீர், சுத்தமான தண்ணீர், சுகாதாரமான தண்ணீர். தினம் தினம் நமக்கு நாம் பருகக்கூடிய, நாம் புழங்கக்கூடிய, நம் உணவில் அன்றாடம் சேர்க்கக்கூடிய தண்ணீர் சுத்தமாக இருப்பதற்கான ரொம்ப ரொம்ப நிறைய புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியாக கேரளா நமக்கு தெரியும், பக்கத்து மாநிலம், அவங்கள்ட்ட இன்னைக்கு வரைக்கும் ஹெப்பாடைட்டிஸ் ஏ வந்து கூடிக்கொண்டே இருக்கு. இந்த மஞ்சக்காமால வரக்கூடிய அது வாட்டர் பார்ன் டிசீஸ் தான், தண்ணீர்லேருந்து வரக்கூடியது தான். இன்றைக்கும் அந்த இன்சிடென்ட்ஸ் கூடிக்கொண்டே இருப்பதற்கான காரணம் அவர்கள் சொல்வது வந்து இத்தனைக்கும் நம்மை விட தண்ணீரை காய்ச்சி சீரக தண்ணீராக கருங்காலி போட்டு காய்ச்சி கருங்க தண்ணீராக குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ள மக்கள் கேரளத்து மக்கள். அவர்களுக்கிடையே புழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த மலினமான தண்ணீர், மழையினாலோ இந்த சுகாதாரம் இல்லாத தேங்கி வைக்கக்கூடிய தண்ணீர்னாலோ வரக்கூடிய காமாலை இன்றைக்கும் அது ஒரு பெரிய த்ரெட்டாக கூடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, முதலில் நமக்கு முதல் நலச்சவாலாக நாம் இருக்கிறது நம்மளுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை இன்றைய நவீன அறிவியல் மிக உன்னிப்பாக கவனிக்க சொல்லக்கூடிய இந்த வாஷ், கைகள் கழுவுறதுல நம் குடிக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து புழங்குவதற்குரிய தண்ணீர், அது உணவை கழுவுறதுக்கோ இல்லை என்றால் நம் உடலை குளிப்பதற்கோ பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் சுகாதாரமாக இருக்க வேண்டியது மிக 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 அடிப்படையான அவசியமான விஷயம்.